துருக்கிக்கு இந்தியாவால் வந்த தலைவலி, கிரீஸ் நாட்டை வச்சு நாம கொடுத்த செக், பாகிஸ்தானுக்கு உதவிய துருக்கிக்கு இப்போ தூக்கம் போச்சு. காஷ்மீர் பிரச்சனையில பாகிஸ்தானுக்கு ஆதரவு, நம்ம மேல தாக்குதலுக்கு ட்ரோன் உதவின்னு துருக்கி நம்ம நாட்டுக்கு எதிரா செஞ்ச அநியாயங்கள் ஏராளம். சமீபத்துல நம்ம நாட்டுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில சண்டை வந்தப்போ துருக்கி வெளிப்படையாவே பாகிஸ்தானுக்கு உதவுச்சு. ஆனா நம்ம ஆளுங்க அசால்ட்டா அவங்க மூஞ்சில கரிய பூசிட்டாங்க. ஆனாலும் துருக்கி திருந்தல. அதான் நாமளும் ஒரு மாஸ்டர் பிளான் போட்டோம். துருக்கிக்கும் கிரீஸுக்கும் ஏஜியன் கடல் தீவுகள் மேல பல வருஷமா பிரச்சனை இருக்கு. எண்ணெய்க்காகவும் எரிவாயுவுக்காகவும் இந்த சண்டை நீடிக்குது. இந்த நேரத்துல தான் நம்ம இந்திய ராணுவம் எல்ஆர் எல்ஏசிஎம் ஒரு லாங் ரேஞ்ச் க்ரூஸ் ஏவுகணையை கண்டுபிடிச்சு அதை கிரீஸுக்கு கொடுக்க ரெடி ஆயிட்டதா துருக்கி ஊடகங்களே அலறிக்கிட்டு இருக்கு. இந்த ஏவுகணை ஆயிரம் முதல் ஆயிரத்து ஐநூறு கிலோமீட்டர் தூரம் வரைக்கும் போய் தாக்கும். அது மட்டும் இல்லாம துருக்கியோட எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் பாதுகாப்பு அமைப்பையும் மீறி தாக்குற சக்தி கொண்டது. அமெரிக்காவின் டோமாஹாக், ரஷ்யாவின் காலிபருக்கு நிகரான இந்த ஏவுகணை கிரீஸுக்கு கிடைச்சா துருக்கிக்கு நிச்சயம் தூக்கம் கெடும். போன மாசம் நம்ம விமானப்படை அதிகாரி ஒருவர் கிரீஸ் போய் பேச்சுவார்த்தை நடத்தினதும், பாதுகாப்பு கண்காட்சியில நம்ம ஏவுகணையை காட்சிப்படுத்தினதும் இந்த டீல் கன்ஃபர்ம் ஆகிறதுக்கான அறிகுறி தான். இந்த விஷயத்துல உங்களோட கருத்து என்ன? கமெண்ட்ல சொல்லுங்க.